Ranjith வந்து நம்ம ரொம்ப நெருங்கவே முடியாத, தாண்டவே முடியாத உயரம் ரஞ்சித்தோட உயரம்ன்றது. இன் எவ்ரி ஆஸ்பெக்ட், ஃபில்ம் மேக்கராக, ரைட்டராக.
இந்த மாதிரி ஃபிலிம் ஸ்கூல் போகிறது, திரைப்பட கல்வி கற்றுக்கிறது.
நானே தத்தகாப்தகான்னு ஒரு படம் பண்ணிட்டு வந்து அதை ரிலீஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் ரொம்ப பெரிய கொஸ்டின்ஸ். அதை சினிமானா கஷ்டம், சினிமானா அது இது ஆ ஊன்றாங்கல்ல, அப்படிலாம் இல்லை. தொடர்ச்சியாக நேர்மையாக கற்றுக்கிறதும் உழைக்கிறது மூலிமா அவர் வந்து பயங்கர ரிலாக்ஸ்டாக சரக்கு பாட்டிலுங்க பெண்களோட அப்படியே இது பண்ணிக்கிட்டு என்கிட்ட கதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தார். எனக்கு அப்போ அவங்க பார்த்ததுக்கப்புறம் இது ஒர்க் ஆகாது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நம்ம கதையை கேட்கறத விட்டுட்டு நான் ஜேம்ஸ் கேமரூன் அவதார் பண்ண மாதிரி இங்கே ஒரு ஒர்க் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து 8000 கோடி பட்ஜெட் கிட்ஜெட்னு சொல்லி பேசிக்கிட்டு, ஆனால் அவங்களோட நம்ம கதையை ஒரு சின்ன வார்த்தையை கூட பேசணும்னு எனக்கு தோணுதே இல்லை. Because they will never make any film. படம் இவ்வளோ மொக்க படம், இது வேஸ்டான ஒரு படம் அப்படின்னு ஒரு ரிவ்யூவர் ரிவ்யூ பண்ணுறதுக்கே ஒருத்தன் கடுமையாக உழைச்சி அவங்கள அந்த படத்தை பார்க்க வச்சாதான் அதை பார்த்து ரிவ்யூ பண்ணுவான். அப்போ நீங்கள் ஒரு நல்ல படம், சின்சியரான படம் பண்ணுறதுக்கு இன்னும்
இப்போ எவ்வளோ ரிவ்யூஸ் வந்து வந்துருச்சு உங்களுக்கு. ஆனால் அதில் வந்து ரொம்பவே நெகிழ்ச்சி ஏற்படுத்துகிற அளவுக்கு ஏதோ ஒரு ரிவ்யூ இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா ரொம்ப டச்சிங்காக?
நிறைய இருக்குங்க. டைரக்டர் காமன் மேன் அப்படின்றது இல்லை. போர்த்தொழில் டைரக்டர் ஃபோன் பண்ணி அவர் ரொம்ப பேசியிருந்தாங்க. எனக்கு தவமாய் தவம் இருந்து அந்த மாதிரி இதோட ரிலேட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கிராஃப்டாக, சினிமாட்டோகிராஃபி வைஸாக, ரைட்டிங் வைஸு, பர்ஃபார்மன்ஸ் வைஸு, இந்த கதை இப்படியே எழுதி இப்படி பண்ணி முடிச்சது அப்படிங்கிறதுமே ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. சரண் சார் அமர்க்களம் ஜெமினி பண்ணாங்கல்ல, அவர் அதை ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி அவர் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவர் வந்து மகேந்திரன் சாரோட உதிரிப்பூக்கள் அதில் சில விஷயம், அதுக்கான தொடர்ச்சி இதுலேயுமே சில விஷயங்கள் இருக்குன்ற மாதிரி அதை ரொம்ப கவனித்து அப்ரிஷியேட் பண்ணுது. அவர் எதுக்கு அவரோடதுன்னா, எனக்கு ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜில் படித்து கிராஜுவேட் ஆனவர் அவர். நான் அவரை செல்லுமணி சார் தான் முதல்ல ரெக்வஸ்ட் பண்ணேன், இந்த மாதிரி கொஞ்சம் டேரக்டர்ஸ் கூப்பிட்டு வந்து இந்த ஃபிலிம் பார்க்கணும் சார், பார்த்து பைட்ஸ் கிடச்சிதுன்னா ப்ரமோட் பண்ண நல்லாயிருக்கும் சார்ன்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணால் அவர் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அப்போ வந்து அவர் அது சொன்னதுன்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன நம்ம மகேந்திரன் சார்ன்றது வந்து அவருடைய இத்தனைக்கும் எல்லா படமும் நான் பார்த்ததே கிடையாது. ஜானி பார்த்துருக்கேன், முள்ளுமலரும் பார்த்துருக்கேன், இது ரெண்டு தான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த ரெண்டை மட்டும் அப்பப்போ திரும்ப திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவரோட புத்தகம் சினிமா பற்றி அவர் எழுதின சினிமாவும் நானும் நினைக்கிறேன், அந்த புத்தகம் ரஞ்சித் வந்து ஒரு டைம் அதை படிச்சுட்டு இது நல்லா இருக்குடா படிடான்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதை படித்தப்போ அதில் சினிமா பற்றி அவர் பேசின விஷயங்கள்லாம் ரொம்ப, அப்போ நான் அனிமேஷனில் இருந்தேன், அப்போவுமே அது எனக்கு ரொம்ப அவர் மேலே பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு ரஃப் கட் பார்த்தப்பவே ரஞ்சித் வந்து படத்தோட ரஞ்சித் வந்து நம்ம ரொம்ப நெருங்கவே முடியாத, தாண்டவே முடியாத உயரம் ரஞ்சித்தோட உயரம்ன்றது. இன் எவ்ரி ஆஸ்பெக்ட், ஃபில்ம் மேக்கராக, ரைட்டராக, அந்த ஃபில்ம் சொசைட்டிக்கு எவ்வளோ அவசியமாக இருக்கணுங்கிறது எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே ரஞ்சித் வந்து ரஃப் கட் பார்த்துட்டு ரொம்ப அதோட ஸ்டேஜிங்கு, பிளாக்கிங்கு, ஈவன் ரைட்டிங் சைடில் அந்த டைலாக்ஸ், அதோட நுவான்சஸ் எல்லாம் கிராக் பண்ணதை வச்சு, இப்போ அவன் கொளுத்து வேலை செய்வான். அவன் ஃபஸ்ட்டு சீனில் சண்டை போட்டு வரும்பொழுது வந்து நீங்கள் என்னடா இது, நான் எடுக்கிறேன்டா பெரிய பில்டிங் ஃபுல்லாக பையக்காரனை வச்சு செய்வேன்டா அப்படின்னும் போது அவன் கோவத்தில் தமிழ் எல்லாருமே தமிழில் ஒர்க் பண்ணுற யாரையுமே தமிழ்நாட்டில் இருக்க யாரையுமே சேர்க்க மாட்டேன், நார்த் இந்தியாவிலேருந்து வர்றவங்க பையாக்காரனை வச்சு தான் செய்வேன்ற அந்த பையாக்காரன்ற வார்த்தை இது எப்படிடா பிடிச்ச எப்படி இருக்கு அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. குட்டி குட்டியாக நிறைய விஷயங்களை அவர் ரஞ்சித் சொல்லும்போது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். நம்ம நீங்கள் இன்னுமே 50 வருஷம் 100 வருஷம் ஆனால் கூட I don't think anyone will forget about Sarpatta or Madras இல்லை. அந்த மாதிரியான பர்சன் வந்து இது ஃபில்மை பற்றி பேசுகிறது. வெற்றி சார் ஒரு டைம் இந்த ப்ரிவியூவில் பார்க்கும்போது அவர் பர்சனல் இன்ட்ராக்ஷனில் சொன்னாங்க, இது இப்போ ரீசெண்ட் டைமில் ரொம்ப சென்சிபிளாக ஒரு பொலிட்டிக்கலாக கான்ஷியஸாகவுமே ஃபில்மோட கிராஃப்ட் ஏஸ்தட்டிக்ஸோட ஃபில்ம் மேக்கர்ஸ் வர்றதுன்றது பயங்கர மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். வெற்றி சார்லாம் நம்ம எவ்வளோ தூரம் அவரை பார்த்து பிரமிச்சு அவரோட ஃபிலிம்ஸ் பார்த்து அட்மயர் பண்ணி நம்ம வளர்றோம்ல. ஸோ இன்னும் நிறைய பேர் அது மாதிரியான இண்டிவிஜுவல்ஸ் நம்மளை வினோத், கூழாங்கல் வினோத், அவர் 1 இயர்க்கு முன்னாடியே பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் ஊருக்கு போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி 1 hour படத்தை பற்றி பேசி அதோட குட்டி குட்டி நியூவான்சஸை சொல்லி அவங்க என்கரேஜ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. இன்னுமே சின்சியராக ரிலீஸ் வரலாம் எவ்வளோ ஒர்க் பண்ண முடியுன்ற மாதிரி ஒர்க் பண்ண முடிஞ்சுது. போஸ்ட் ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய ஃபில்ம் மேக்கர்ஸாக இருக்கட்டும், as well as audience, relative சர்க்கிளில் நிறைய பேர் கால் பண்ணி ரொம்ப படத்தை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. ரொம்ப படம் பயங்கர நெகிழ்ச்சியாக இருக்குது, ஹோப்ஃபுல்லாக இருக்குன்னு பேச ஆரம்பிச்சு ஒரு பாயிண்டில் அவங்க லைஃப்பை சொல்லி அழ ஆரம்பிச்சிருவாங்க. 2-3 இடத்துல நானுமே அழ ஆரம்பிச்சிட்ருக்கேன் அவங்க அழறதை கேட்டு. ஒரு ஃபில்ம் இவ்வளோ தூரம் இன்னொரு லைஃப்பை மூவ் பண்ணுது அப்படிங்கிறது வந்து அப்படி ஒரு ஒர்க்கு நம்ம பண்ணுறோம், அந்த மாதிரி ஒரு ஒர்க்குக்கு நம்மளும் பார்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி தான். I am so grateful and thankful to this production houses, even Ranjith, Neelam production as well as Balloon Pictures, Arun Anna, Nandakumar sir அவங்களுக்கு. Because நம்ம என்ன தான் எழுதலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், இந்த எழுத்தை நம்பி நம்மளை நம்பி நம்ம யாருன்னே தெரியாதப்போ நம்மளை நம்பி ஒரு ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது அவங்களோட ஒர்க்கு தானே, அவங்க கன்விக்ஷனோட தொடர்ச்சி தானே நம்ம. So I'm always thankful and grateful to both of them.
உங்க ஃபேமிலியில எந்த அளவுக்கு சார் சப்போர்ட் உங்களுக்கு?
அவங்களோட சப்போர்ட் ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் ரொம்ப பெருசாக படித்து கான்ஷியஸாக இருக்கவங்க அப்படிலாம் கிடையாது, நம்மளை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இல்லை.
என்ன பண்ணாலும் ஓகே, அவன் சின்சியராக ஏதோ ட்ரை பண்ணுறான், ஒர்க் பண்ணுறான், ரொம்ப சீப்பாக போகிற போக்கில் கமெண்ட் அடிச்சிட மாட்டாங்க. சம்டைம்ஸ் இதோட இந்த நெருக்கடி, இந்த காலதாமதம், இதோட இதை வந்து பொறுத்துக்க முடியாத சில நேரங்கள் நானும் என்ன ஒரு ரொம்ப முட்டாள்தனமாக நான் என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவேன், அதுக்கு எதிர்வினையாக அவங்களும் அவங்கள எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. என்கிட்ட வந்து பேசாமல் அப்படி அவன் சொல்கிறான் அப்படின்னு இன்னைக்கு காலைல வரலுமே எங்கள் அம்மா நான் ஏதாவது பேசினா திரும்ப திட்ட தான் செய்வாங்க எங்கள் அம்மா. என் ஒய்ஃபும் அதே மாதிரி நான் ஏதாவது சொன்னேன்னா அவளும் திரும்ப கோவப்பட்டு திட்ட தான் செய்வாள். குழந்தைங்களுமே அப்படி தான் இருப்பாங்க. அது வந்து படம் முன்னாடியும் சரி படத்துக்கு அப்புறமும் சரி அது வந்து மாறவே இல்லை, அது அப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சப்போர்ட்டுங்கிறது இம்மென்ஸ் சப்போர்ட், இம்மென்ஸ் சப்போர்ட். அம்மா அப்பா ஒய்ஃபு குழந்தைங்களும் தாண்டி ஒய்ஃபோட அப்பா அம்மா அவங்களும் வந்து ரொம்ப அவங்களோட கான்ட்ரிபியூஷன் அண்ட் சப்போர்ட்டுங்கிறது பெரிய விஷயம் இப்போ வரையிலும், இந்த செகண்ட் வரையிலும். ஆமாம்.
அதே மாதிரி ஒரு படத்துக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்க்குற செய்திகள்லாம் பார்க்குறப்போ நிறைய கேள்விப்படுறது என்ன அப்படின்னா, ப்ரொடியூசருக்கும் வந்து ஆக்டர்ஸுக்கும் வந்து நிறைய கான்ட்ரவர்சி நம்ம பார்ப்போம், சரியான இது பண்ணுறது இல்லை. அதே மாதிரி கதை அப்படின்னு வரும்பொழுதுமே கூட இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்கிறேன் சும்மா, இப்போ சங்கர் சாராவே இருந்தாலும் கூட கதையோட அழுத்தத்தில் வந்து சுஜாதா அவங்களோட ரைட்டிங்ஸ் வந்து மிஸ் ஆகுது, அவங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட ரைட்டிங்ஸ் வந்து எவ்வளோ அழுத்தமாக இருக்குது, இந்த சப்போர்ட்லாம் எப்படி அப்படின்றத சொல்றீங்களா?
உள்ள ரைட்டிங்கு, ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் அதோட சப்போர்ட்டுன்னு தேடுறதை விட ஸ்டான்லி குப்ரிக் வந்து ஒரு இது சொல்லுவார், ஒரு ஃபில்ம் மேக்கருக்கு ரொம்ப எசென்ஷியலாக இம்பார்ட்டண்ட்டான ரெக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்னா he need to have a good friends அப்படிம்பார். நான் அது 2010 அந்த டைமில் ஜா தீபா அப்படின்னு ஒருத்தவங்க ரைட்டர், அவங்க நிறைய நிறைய முக்கியமான ஃபில்ம் மேக்கர்ஸோட இன்டர்வியூஸ் எல்லாம் மொழிபெயர்த்து மேதைகள் பேசுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இது பண்ணியிருப்பாங்க. அது எப்பயுமே என் கூடவே வச்சுப்பேன். அதில் இந்த மாதிரி ஒரு கோட் வரும். அப்போ புரியாது ஃபில்ம் மேக்கிங்னா எப்படி எடுக்கிறது எழுதுறது அதுதானே முக்கியம், அதில் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இம்பார்ட்டன்ற மாதிரி இவர் எழுதியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ பார்க்கும்போது என்ன film making every single day self டவுட்டோட, கன்ஃபியூஷனோட, குழப்பத்தோடவே தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லி நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட ஒரிஜினல் வாய்ஸு விஷனை ரீடைன் பண்ணிக்கிறதுக்கு we need to have solid good friends who will have trust on your vision. அந்த ஷேக்கியான மொமெண்ட்டில் அவங்க வந்து நமக்கு வந்து இல்லைடா இது கரெக்ட் தான், ஓகே இது உன்னோட சென்ஸில் நீ போ, இது கரெக்ட் தான், இது ஒர்க் ஆகும்னு நம்மளை ரீஅஷ்யூர் பண்ணுறதுக்கான ஒரு இது தேவைப்படுது இல்லை. அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அகெயின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த டஃபஸ்ட் சேலஞ்சஸை ஒரு இலகுவாக்கி நம்ம கடந்து செல்றதுக்குமே ரிலீஸ் வரையிலுமே வந்து இருக்க சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எக்ஸாஸ்ட் ஆகாமல் நம்ம போகிறதுக்கு வந்து அது ஃப்ரெண்ட்ஸுன்றது ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நல்ல ரிலேஷன்ஷிப், நல்ல மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறது தேவை. Not only for films but for அஸ் அ ஹோல் லைஃபுக்குமே அது தேவை தானே. ஃபில்முக்குள்ள ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் அவங்களுக்கும் இதுக்குமான இதுன்றது வந்து எல்லாருமே எல்லாரோட இதுவும் புரிஞ்சிக்க தான் செய்யணும். நாம் இப்போது ஒரு டிரெக்டரு, நான் தான் வந்து நான் எழுதிட்டேன், பேனா பிடிச்சி எழுதிட்டேன், நான் டைரக்ட் பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன் அப்படின்னும் போது நான் சொல்கிறது தான் செய்வேன் அப்படிங்கிறதுன்றது வந்து நம்மளுமே கன்சிடரேட்டாக இருக்கணும். ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க, எவ்ரி சிங்கிள் ருப்பி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. எங்கேயோ யாரோ ஒருத்தவங்களோட உழைப்போட பலன் தான் பணம்ன்றது. அதனால தான் அந்த பணம்ன்றது வருது. அந்த பணத்துக்கு வந்து அந்த பணத்தை தான் படம் பண்ணணும்னு சொல்லி ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வராங்க. அந்த மணிக்கு வந்து நம்ம ரெஸ்பான்சிபிளாக இருந்தே ஆகணும். எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக அது வந்து அப்படி பண்ணக்கூடாது, பண்ணவும் அது ஒரு பொறுப்பில்லாத ஒரு விஷயம்தான். அப்படி ஒரு இதுக்குள்ளே போக முடியாது. சேம் சைடு ஃபில்ம் மேக்கர்ஸ் அவங்க அவங்க ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் இருக்குது, அவங்களுக்கு நிறைய இன்செக்யூரிட்டிஸ் இருக்குது. அதை வந்து ஆக்டர்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுசஸும் அவங்கள சப்போர்ட் பண்ணி அவங்களோட இன்செக்யூரிட்டிஸ், அவங்களோட லிமிட்டேஷனோடு அவங்கள அக்செப்ட் பண்ணி ஃபில்மை கொண்டு வந்து ஒரு இடத்துக்கு நிறுத்துறதுக்கு சப்போர்ட் பண்ணணும். கலெக்டிவாக இங்கே இவங்க சுப்பீரியர் இவங்க இன்ஃபீரியர் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரு ஃபேஸ் இருக்குது. இப்போ ஆக்டர்ஸ் அவங்களோட முகம்ங்கிறது ஒரு பாசிட்டிவாக மாஸாக வைட் ஆடியன்ஸை தியேட்டருக்கு கொண்டு வர ஒரு முகமாக இருக்கும். ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் க்ரியேட்டிவாக அவங்கள என்டர்டைன் பண்ணி என்கேஜ் பண்ணுறது வந்து டைரக்டரோட ஃபேஸாக இருக்கும். இது ரெண்டுத்தையுமே கரெக்டாக ஹார்மோனியஸாக நிகழ்த்துறதுக்கு வந்து ப்ரொமோஷனல் ஃபேஸாக ப்ரொடக்ஷன் ஹவுசஸோட ஃபேஸ் இருக்கும். ஸோ இதில் எது சுப்பீரியர் எது இன்ஃபீரியர்ன்றது பேசவே முடியாதுல்ல. எல்லாருமே அவங்கவுங்க ரோலை பெஸ்ட் பாசிபிள் மேனரில் நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய தேவை இருக்குல்ல. எல்லாருக்குமே மற்றவங்களோட ரோல் என்ன, அதுக்கான சேலஞ்சஸ் என்ன, அதுக்கான மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் என்னன்றது புரிஞ்சிக்கும் போது இன்னுமே பெட்டராக ஃபைனாக நம்ம படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். கடைசியாக பார்க்குற ஒரு பார்வையாளன் வரையிலும் கொண்டு போய் சேர்க்க முடியும் நல்லபடியாக.
அது எங்களுக்கு சந்தோஷமா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஃப்ரெண்ட்ஸை பத்தி சொல்லும்போது சொல்றேன், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு அவ்வளோ தெரியாது. ஆனா வந்து திரையில பார்க்கிறப்போ நம்ம பாரி சாரா இருக்கட்டும், இல்லை நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட ஷார்ட் ஃபிலிமை பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு இயக்குனரா இந்த ஒரே சமயத்துல வந்து 2 பேரையும் பார்க்குறப்போ எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஆனா இடையிலே வந்து கொஞ்சம் ட்ராக் மாதிரி போயிருப்பாங்க ஒரு ஒரு சூழ்நிலைகளால. ஸோ அதை தாண்டி வர்றதுன்றது கொஞ்சம் பெரிய விஷயம்தான். ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப கவர்ந்தது. அது உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் தெரிஞ்சுக்கலாம்?
பாரி இந்த படத்துலேயே பண்ணது. அதுக்கப்புறம் பாரி ஜமா பண்ணி, ஆக்சுவலாக பாரி வந்து ஜமா படம் இந்த பாட்டில் முடிச்சதுக்கப்புறம் ஆரம்பித்து முடிச்சு அது ரிலீஸ் ஆகி பாரிக்கு ஒரு நேம் க்ரியேட் ஆகிருக்கு. அது வந்து அதோட சப்போர்ட் ஃபார் bottle Radha அப்படிங்கிறதுக்கு சொல்லவே முடியாத அளவுக்கான சப்போர்ட். படம் ரிலீஸ்க்கு முன்னாடி, ப்ரீ ரிலீஸ்க்கு முன்னாடி இருக்க இன்டர்வியூஸ்லலாம் பாரி இருக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய ஹெல்ப்பாக இருந்தது. அத்தனை சேனல்ஸ் வந்து பாரியோட ப்ரெசன்ஸை அவ்வளோ வேல்யூ பண்ணாங்க. ஸோ பாரியோட ப்ரெசன்ஸ் இல்லைன்னா சில இடங்களுக்கு நம்ம இன்டர்வியூஸோ ஏதோ கிடைக்காம கூட போயிருந்திருக்கோம்.
இதெல்லாமே அது ஒரு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட தொடர்ச்சியாக தானே நடக்குது நமக்கு. பாரியுமே ஒரு 2 இன்டர்வியூ வந்துட்டு நான் ஏன் ஃபுல்லாக வரணுன்ற மாதிரி யோசிக்கவே இல்லை. அது முடிச்சுட்டு நான் ரிலீஸ் ஆகிட்டு இந்த 3-4 டேஸ் ஆயிடுச்சு. இன்றைக்குமே பாரி is working. இண்டிவிஜுவலாக ஃபில்மை ப்ரமோட் பண்ணுறதுக்கு நிறைய பேரை ரீச் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது இல்லாமல் லாஸ்ட் இயர் வந்து இன்னுமே நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க, சுரேஷ் அண்ணா, ஜெய்யோட படம் ஃபஸ்ட்டு ப்ளூ ஸ்டார் வந்தது. அவனோட ஜேர்னிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரகிளிங்கான சேலஞ்சிங்கான ஜேர்னி தான். அவன் அதை கரெக்டாக முடித்து கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணி அந்த ஃபில்முக்கு ஒரு ரெப்புடேஷன் கிடச்சிது. அதுக்கப்புறம் சுரேஷ் அண்ணாவோட ஜே பேபி படம் வந்துச்சு, அதுக்கு ரொம்ப நல்ல ரெக்கக்னிஷன் கிடச்சிது. அதுக்கப்புறம் மைக்கிலோட போகுமிடம் வெகு தூரம் இல்லைன்னு வந்தது. அது தியேட்ரிக்கலாக ஒரு கவனம் பெற்றதை விட இன்னுமே வந்து பயங்கரமாக ஓடிடியில் பயங்கரமாக கவனித்து பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பாரியோட ஜமா. ஸோ இதெல்லாமே ரொம்ப இது ரொம்ப ஹாப்பியான விஷயம் தானே. நாங்களாம் கிட்டத்தட்ட ஒரே டைமில் நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு, இன்ஃபேக்ட் நானும் ஜெய்யும் காலா ஒன்றா ஒர்க் பண்ணோம், மைக்கிலும் நானும் வந்து ஜே பேபி ஒன்றா ஒர்க் பண்ணோம், பாரி வந்து நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம், சார்பட்டா ஒன்றா ஒர்க் பண்ணுறோம். ஸோ பாரி வேறு வேறு ஒர்க்லேயும் சின்ன சின்னது பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே ஒரு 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 பாசிட்டிவான ஒரு ஒரு நல்ல ஸ்டார்ட்டை நோக்கி வந்திருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்தான், ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இன்னொன்று, சின்சியராக ஜென்யூனாக ஒர்க் பண்ண தொடர்ந்து கற்றுக்கிட்டு தொடர்ந்து ஒர்க் பண்ணும்போது சினிமானா கஷ்டம், சினிமானா அது இது ஆ ஊன்றாங்கல்ல, அப்படிலாம் இல்லை. தொடர்ச்சியாக நேர்மையாக கற்றுக்கிறதும் உழைக்கிறதும் மூலிமா அப்போ எல்லாருக்குமே எல்லா வாய்ப்பும் இருக்குது, எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்குதுங்கிறது தான் இதுலேருந்து எனக்கு புரியுது. நான் அப்படி தான் அதை பார்க்குறேன். இதோ லட்சம் பேரில் ஒருத்தவன் தான் ஒருத்தவன் தான் அப்படின்லாம் எனக்கு தெரியல, அப்படி இல்லை. இவங்க எல்லாருமே பயங்கரமாக உழைக்கிறவங்க, ரொம்ப சின்சியராக தன்னோட கிராஃப்டை ஒர்க்கை நேசிக்கிறவங்க, அவங்க எல்லாருக்குமே நிகழ்ந்து தானே இருக்குது. அதனால இது வந்து இதெல்லாம் இது என்ன ப்ரூஃப் பண்ணுது அப்படின்னா, அது மித்துன்றது தான் ப்ரூஃப் பண்ணுது. லட்சத்தில் ஒருத்தவன் தான் ஏதோ பண்ணுவான், லட்சத்தில் ஒருத்தவனுக்கு தான் இது கிடைக்கும் அது கிடைக்குன்றதுலாம் கிடையாது. யார் தொடர்ச்சியாக சென்சிபிளாக கண்டினியூவாக உழைக்கிறாங்களோ முயற்சி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அது நிகழ்வு கிடைக்குது.
சார், இப்போ வந்து நீங்கள் வளர்ந்து வர இயக்குனர், இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு அதில் இன்ஸ்பயர் ஆகி நான் ஒரு சில கேள்விகள் மட்டும் நான் கேட்குறேன் யங் டைரக்டர்ஸுக்காக. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ நீங்களே வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருந்தீங்க. இப்போ வந்து 10 வருஷம் கேப்பு ஏன் சார் இப்படி ஒரு பெரிய படம் கொண்டு வர்றதுக்கு? அந்த மாதிரி ஒரு வேளை அப்போ பண்ணணுன்ற ஐடியா இல்லையா, இல்லை நிறைய ஸ்கிரிப்ட் வச்சு இப்போ தான் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சதா?
நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போதெல்லாம் நான் அனிமேஷன் சைடில் அனிமேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். 2014 கடைசி டைமில் ரஞ்சித்தோட ஒர்க் பண்ணுறேன். அடுத்த 5 இயர்ஸ் கபாலி, காலா, 18 முடிச்சதுக்கப்புறம் தான் அவர்கிட்டேருந்து வெளியில் வரேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் எழுத ஆரம்பிக்கிறேன், படம் ட்ரை பண்ணுறோம், கோவிட் வந்துடுது. அதுக்கப்புறம் ஜேபேபிலையும் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பாட்டில் ராதா எழுதி இந்த படம் வருது.
எனக்கு இது ஷார்ட் ஃபிலிம் வந்து எதுவுமே சினிமா பற்றி எதுவுமே தெரியாமல் அந்த ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணாங்க. அது
இல்லை, இப்போ நீங்க ஒரு காணொலியில சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி எனக்கு சரியாவே கதை சொல்றதுக்கு அந்த அளவிற்கு தெரியாது, அதனாலேயே நிறைய ப்ராஜெக்ட் வந்து நிறைய ப்ரொடியூசர் வந்து மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரி என்ன விஷயங்கள் வந்து யங் டேரக்டர்ஸாக உருவாகி வர்றவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும்?
இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. இது நீங்கள் விட்டுருங்க. நம்ம இதை பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. உண்மையான பிரச்சனை என்னன்னா, நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது டெய்லி பேசிஸில் சின்சியராக கற்றுக்கிறது, அதே மாதிரி சின்சியராக எழுதுகிற ஒரு விஷயம். நாளைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் சும்மா எதையாவது பேசிட்டு சுற்றி கிடக்கிறதுலாம் இல்லாமல், ஆனால் கிவன் டே நம்மளோட பெஸ்ட் கற்றுக்கிறதுலையும் சரி, ஒரு ஒர்க் பண்ண ஒரு அவுட்புட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுலையுமே சரி, டெய்லி பேசிஸில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது கற்றுக்கிறதுங்கிறது முடிவில்லாதது. ஒரு படம் பண்ணிட்டோம், இல்லை பெரிய மாஸ்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்றதுனால எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம் நமக்கு பயங்கரமாக இதுன்றதெல்லாம் கிடையாது. அதுவும் முடிவே இல்லாமல் தான் இருக்குது. கான்ஸ்டண்ட்டாக அந்த பேஷனை, நமக்கு சினிமா மேலே இருக்க ஆசை, அது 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 மேலே இருக்க டிரைவ் அண்ட் பேஷனை வந்து நம்ம குறைச்சிக்காம திரும்ப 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 அதை பற்றி ஸ்டடி பண்ணிக்கிட்டு அதை உள்வாங்கிக்கிட்டு அதை பற்றிய இன்னுமே நம்மளோட புரிதலை பெட்டராக்கிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். நான் முக்கியமாக அதை இது பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அண்டு இன்னொன்று எனக்கு முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறது, இன்னும் ஸ்ட்ராங்காக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறது வந்து, எழுதுறது வேற டைரக்ஷன் வேறங்கிறத வந்து இந்த படம் பண்ணுறது மூலயமா புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம என்னென்னா, bottle radha எழுதும்போது ஒரு நல்ல கதை, ஒரு சூப்பரான கதை ஒன்று எழுதிக்கிட்டு வரோம் அப்படிங்கிறதுக்குள்ளே அப்படியே கேரி ஆகிட்டே வந்து ஆல்மோஸ்ட் படம் வந்துருச்சுன்ற மைண்டுக்குள்ளே போகுது. படம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு புரியுது, அப்படி இல்லை, இப்போ இது வேற யாரோ ஒரு ரைட்டர் எனக்கு இந்த கதை எழுதி கொடுத்துட்டாங்க, நான் டைரக்டராக மட்டும் உள்ளே வரேன் அப்படின்னா நான் இப்போ இங்கே என்ன வேலை செய்வேன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ டைரக்டரோட வேலை என்னென்னா, எழுத்தே நான் பண்ணலைன்னா டைரக்டரோட வேலை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? அப்போ அதை நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம். பிக்டோரியலாக ஒரு விஷயத்த என்விஷன் பண்ணுறது தான் டைரக்டரோட ரோலாக இருக்குது. அப்போ அதுக்கான எலிமெண்ட்ஸ் எல்லாம் என்ன, அதை சரியாக காஸ்ட் பண்ணுறது, காஸ்டிங் த க்ரூவாக இருக்கட்டும், காஸ்டிங் த ஆக்டர்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் ஒரு நல்ல ஆம்பியண்ட்டை உருவாக்குறது, ஒவ்வொரு சீனோட மையம் என்ன, அந்த சீனோட நோக்கம் என்ன, அதோட ஹார்ட் என்ன, அதை எப்படி அக்கம்ப்ளிஷ் பண்ண முடியும் in terms of shots and background, ஆக்டர்ஸோட costume and colours, அதை எப்படி அச்சீவ் பண்ண முடியும், இதுக்குள்ளே நம்ம போதில்லை. ஏன்னா ரைட்டிங்கும் இதுவும் சேர்ந்து இருக்கும்போது என்ன நடந்தது, அதுலேயே பாதி டைரக்ட் பண்ணிட்டோன்ற மாதிரி ஓவர்வெல்மிங் சென்ஸில் இதை இவ்வளோ மைன்யூட்டாக அட்ரஸ் பண்ணுற விஷயம் இல்லாமல் போகுது. ஸோ இந்த ப்ரிசைஸாக இது ரெண்டும் ரெண்டுமே தனித்தனியான ஒரு என்டிட்டின்னு புரிஞ்சுக்கிட்டு எழுதுறோம்னா அது ரைட்டர் தான் எழுதணும், டைரக்டர் எழுதக்கூடாதுன்ற மைண்ட்லலாம் நான் அப்படி சொல்ல வரல.
எப்படி வேணாலும் அது இருக்கலாம். ரைட்டர் ஒர்க் பண்ணாலும் சரி, டைரக்டர் ரைட்டராக இருந்தாலும் சரி, எழுதும்போது ரைட்டராக அதோட பெஸ்ட் ஃபுல்லஸ்ட் பீக் அட்டன் பண்ணணும். டைரக்ட் பண்ணும்போது இந்த ரைட்டரோட ஏரியாவை விட்டுட்டு விஷுவலாக டைரக்டராக அதை இமோஷ்னலாகவும் சரி ரொம்ப சரியாக அந்த இமேஜஸை உருவாக்குறதுக்கு என்ன டூல்ஸ் என்னெல்லாம் கிடைக்குது, எதை பயன்படுத்தி என்ன பண்ண முடியுங்கிறத என்விஷன் பண்ணி அதுக்காக எஃபோர்ட் போடுறது பண்ணணும். இந்த புரிதல் ரொம்ப தெளிவாக வேணும்னு நினைக்கிறேன். இது நான் ஒர்க் பண்ணுற ஜேர்னியில் தான் புரியுது. ஸோ இது வேணும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொன்று எல்லாருக்குமே வந்து மேபி ஒன்று ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா, என்ன ஆனாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, நம்மோட விஷன் ஒன்று இருக்குல்ல, அது வந்து நம்மோட ஒரிஜினல் விஷனுக்கு ஸ்டிக் பண்ணி நம்ம அந்த படத்தை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம், நீங்கள் எனக்கு இந்த படம் இப்படி எண்டில் இப்படி பண்ணுங்க, இது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவீங்க. நான் அவுட் ஆஃப் கம்பல்ஷனில் அந்த அதோட டிசிஷனை வந்து உங்களுக்காக நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். மேபி அந்த ஒரு நாள் உங்களுக்காக சரின்னு சொல்லிட்டு போகிறது வந்து இதாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க. நான் தான் அந்த படத்தோட 2 வருஷம் 3 வருஷம் நின்று அந்த படத்தை முடிச்சு கொண்டு வரணும். ஸோ அது என்னோட விஷனா, என்னோட ஒரிஜினல் விஷனா, என்னோட வாய்ஸாக இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். நான் அந்த 3 வருஷம் அதுக்காக ஃபைட் பண்ணுறதுக்கு சும்மா போகிற போக்கில் யாரோ ஒருத்தவங்களோட வாய்ஸ்க்காக, யாரோ ஒருத்தவங்களோட விஷனுக்காக, that is நான் நம்பாத ஒரு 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 ஐடியாக்காக நம்மோட அத்தனை வருஷம் அத்தனை மாதங்களை நம்மோட இதை ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது சரி கிடையாதுல்ல. ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரிசைஸாக நம்ம விஷனுக்கு நம்மோட வாய்ஸுக்கு சின்சியராக இருந்து அதை நிகழ்த்துறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். What is my voice and vision அப்படிங்கிறதுல கிளாரிட்டி இருக்கணும். அண்ட் அதை எப்படி நான் வந்து ஸ்க்ரீனில் கடத்துவேன் அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த ஒர்க். அது இன்னமும் எல்லாருமே கற்றுக்கிட்டு தான் இருக்கோம்ல. இன்னுமே நிறைய மாஸ்டர்ஸ் நம்ம பார்க்குறது, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்றது படிக்கிறது மூலயமா, உள்வாங்கிறது மூலயமா நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். I think these are the thing that I wanted to improve for myself. Hopefully அது வந்து மற்றவங்களுக்கு சம்வேர் இது ரிலேட்டபிளாக இருந்தால் அவங்க இதை பயன்படுத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து ஏதாவது டேக்அவே இருந்ததுன்னா எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த படத்துக்கான தலைப்பு வந்து அவ்வளோ ஈஸியாக இது பண்ண முடிஞ்சா சார்? ஏன்னா இப்போ படத்தோட தலைப்பு தான் பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ பாட்டில் ராதா அப்படின்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே எடுத்துட்டீங்களா? இல்லை அதுக்கு ஒரு
ஆமாம், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஏன்னா பாட்டில் அப்படின்னு குடிச்சிட்டு அமக்கலம் பண்ணி சுற்றிட்டு இருக்க ஒருத்தன் ஏரியாலே தெரியும் எனக்கு, ஆவடியிலே. அவங்க பேர் ஒரிஜினல் பேர் என்னன்னு கூட தெரியாது, பாட்டில் பாட்டில்னு தான் சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. கேரக்டரோட பேர் வந்து ராதாமணி அப்படின்னு சொல்லி எழுதுறதுனால அந்த ராதா மட்டும் எடுத்துக்கிட்டோம். பாட்டில் ராதா அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தோம். அந்த பாட்டில் ராதா பாட்டில் ராதான்ற பேர் கேட்கும்போது ஏதோ பெரிய அக்யூஸ்டோட பேர் போல் இருக்கு, டானோட பேர் போல் இருக்கு, இந்த மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும். அந்த போஸ்டர்ஸ்லாம் வரும்போது அதுவே ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு இது கிரியேட் பண்ணிச்சுல்ல, சும்மா ஒரு மொக்க ஒரு டம்மி பீஸு, அது பேர் சரி இது என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு க்யூரியாசிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா இருந்தது. பெரிய டிஸ்கஷன் வரலை. ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் பலூன் பிக்சர்ஸாக இருக்கட்டும், நீளமாக இருக்கட்டும், அதை பற்றி பெரிய கொஷின்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணலை.
இப்போ வந்து டைரக்டராக ஆவறது அதில் இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க, இல்லை நிறைய வருஷமாகவே சினிமாவுக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களால அதை டச் கூட பண்ணியிருக்க முடியாது. சிலர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸோடைய ஒரு 2 ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுப்பாங்க, அதோட வந்து முடிஞ்சிரும். என்னைக்கோ ஒரு நாள் ஒரு பெரிய படம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது நின்றும். சிலர் வந்து வேற ரூட்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம், அந்த மாதிரி பெரிய பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட வந்து நம்ம போய் எப்படியாவது ஒர்க் பண்ணால் நம்ம வந்து ஒரு டேரக்டர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய நிறைய பேரையும் வந்து நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒரு சிக்கலாகவே இருக்கிற மாதிரி இருக்கு. இவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு பெஸ்ட் அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய தாட் ப்ராசஸ்ல என்னவா இருக்கும்?
ரெண்டு இன்சிடென்ட் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ட்ரை பண்ணும்போது யாரோ யார் மூலியமோ சொல்லி சொல்லி ஒரு அப்படி கனெக்ட் ஆகிட்டு இங்கே ஒரு ப்ரொடியூசர் இருக்காரு போய் பாருங்கன்னு சொல்லி போனோம். நம்ம ட்ரை பண்ணும்போது எங்கே வாய்ப்பு இருந்தாலும் யார் கூப்பிட்டாலும் போயிடுவோம், போய் மீட் பண்ணிடணுன்ற மாதிரி, அந்த இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி போகும்போது ஒருத்தர் வந்து இது கூப்பிட்டுருந்தாரு. சூளை போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு ஆரண்ய காண்டம்ல லாட்ஜ் வரும்ல, அந்த மாதிரி ஒரு லாட்ஜ், எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுந்துடுற மாதிரி இருக்குது அந்த லாட்ஜ். கீழே காஃபி இது பண்ணுற மாதிரி பழைய ஆன்டிக் நார்த் மெட்ராஸ் பில்டிங் அது. அங்கே இருந்தால் மேலே வர சொன்னாங்க. மேலே போனோம்னா அங்கே போனால் அவர் வந்து அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் வெளியே சார் இது பண்ணுறாரு, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த ரூமுக்கு இதில் வெயிட் பண்ணிட்டு உள்ளே போனால் அவர் வந்து பயங்கர ரிலாக்ஸ்டாக சரக்கு பாட்டிலுங்க பெண்களோட அப்படியே இது பண்ணிக்கிட்டு என்கிட்ட கதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தார். எனக்கு அப்போ அவங்க பார்த்ததுக்கப்புறம் இது ஒர்க் ஆகாது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரி, கதை மட்டும் சொல்லலை நான், அவர் என்ன பேசுகிறாரு, எங்கேருந்து வராரு, என்ன ஏதுன்ற மாதிரி கேட்டுன்ட்டு கேஷுவலாக பேசிட்டு வந்துட்டேன் நான். அதே மாதிரி இன்னொரு இன்ஸ்டன்சஸ் வந்து வடபழனியில் ஒரு ஹோட்டலில் வர சொல்லி ஒருத்தவங்களை மீட் பண்ணலான்னு சொல்லி ஸ்பேஸ் கிடச்சிது போனேன். அங்கே போனால் வந்து அவங்க நம்ம கதையை கேட்குறத விட்டுட்டு நான் ஜேம்ஸ் கேமரூன் அவதார் பண்ண மாதிரி இங்கே ஒரு ஒர்க் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஆர் ப்ரொடக்ஷனு, அதுக்கு வந்து 8000 கோடி பட்ஜெட்டு கிட்ஜெட்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. நம்மளை கன்வின்ஸ் பண்ணி அவங்க ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஸோ that நம்ம அவங்களுக்கு எழுதுறதுலையோ இல்லை எக்ஸிக்யூட் பண்ணுறதுலையோ எதுலையாச்சும் ஒருத்தன் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணோம் அப்படின்னா அவங்க அவங்க ஃபில்ம் நமக்கு அதுக்கப்புறம் லேட்டராக அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் போவோம், கவனிப்பேன். ஒரு 2-3 எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அவங்களோட நம்ம கதையை ஒரு சின்ன வார்த்தையை கூட பேசணும்னு எனக்கு தோணுனதே இல்லை. Because they will never make any film. அவங்க அப்படியே தான் அங்கேயே சுற்றிக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. They will never be able to create any value. ஏன்னா அவங்களோட இன்டென்ஷனே வேறு, அவங்க ஃபோக்கஸே வேறு. இது highly focused and highly டார்கெட் ட்ரிவனாக இருந்தால் தான் இங்கே குறைஞ்சபட்சம், அதாவது ரொம்ப மொக்கையாக கேவலமான ஒரு படம், இந்த படம் இவ்வளோ மொக்க படம், இது வேஸ்டான ஒரு படம் அப்படின்னு ஒரு ரிவ்யூவர் ரிவ்யூ பண்ணுறதுக்கே ஒருத்தன் கடுமையாக உழைச்சி அவங்கள அந்த படத்தை பார்க்க வச்சாதான் அதை பார்த்து ரிவ்யூ பண்ணுவான். அதுக்கே மிகப்பெரிய உழைப்பும் ஃபோக்கஸும் தேவைப்படுது. அப்போ நீங்கள் ஒரு நல்ல படம், சின்சியரான படம் பண்ணுறதுக்கு இன்னும் மெனக்கெடல் தேவைப்படும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரியான இண்டிவிஜுவல்ஸில் இவங்க பின்னாடி போய் நின்று டைமை வேஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது it's pure waste of time. அது நம்மளோட நாலேஜ் அண்ட் விஸ்டம்லேருந்து தான் நமக்கு புரிய வரணும். இவங்க ஏதாவது பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அதுவுமே கொஞ்சம் டைம் ஒரு ட்ராவலில் தான் புரிஞ்சிக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அது தனி பார்ட்டு. அசஸ் பண்ணுற இந்த மாதிரி ட்ரை பண்ணுற ஒருத்தவங்க அப்படிங்கிறது வந்து வாய்ப்பு தேடுறது. அது நான் அசோசியேட்ஸு அசஸ் பண்ண ட்ரை பண்ணுறவங்க மட்டும், டைரெக்ஷன் மட்டும் கிடையாது, ஆக்டர்ஸ்க்குமே சொல்கிறேன். 10 இயர்ஸ் 15 இயர்ஸாக வாய்ப்பு தேடுறேன் வாய்ப்பு தேடுறேன் வாய்ப்பு தேடுறேன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஏதோ ஒரு அவங்கள நிறைய டைம் நம்ம பார்க்குறோம், சரி வாங்க இவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுப்போம் நம்ம கூப்பிடுறோம். வாய்ப்பு தேடுறது வேற, நம்மளோட ஸ்கில் அண்ட் நாலேஜ் வேறங்கிறது ஒரு புரிதல் வேணும். வாய்ப்பு தேடுறது வாய்ப்பு தேடுறது தான், வேலை தான் நீங்கள் கேட்பீங்க. அவங்க வேலை சரி நீ பண்ணுப்பான்னு சொல்லிட்டா அந்த வேலையை பண்ணுறதுக்கான நாலேஜும் ஸ்கில்லும் நமக்கு இருக்கணும்ல. அது வந்து தொடர்ச்சியான கற்றல்லேருந்து தானே வரணும், அந்த லேர்னிங்லேருந்து தானே வரணும். அது நடக்குதா உண்மையாகவே நம்ம அந்த மாதிரி அந்த அந்த ஜேர்னியில் இருக்கோமா அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அவங்க கிட்ட தான் கேட்டுக்கணும். அது அதை விட்டுட்டு சும்மாவே போகிறோம், ரெண்டு பேரும் இன்னைக்கு பார்த்தோம், இன்னைக்கு என்னோட ஒர்க் முடிஞ்சிருச்சுன்னு இருந்தா அப்படின்னா அது மேபி கம்யூனிகேஷன் இதெல்லாம் டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணும். எங்கெல்லாம் எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றது சொல்லதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா என்ன நடக்கும், அது ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த ஸ்கில்லும் நாலேஜும் வேணும்ல, அதுக்கு தொடர்ச்சியான ப்ராக்டிஸ் வேணும்ல. நம்ம அது வந்து வாய்ப்பு கிடைக்குதோ கிடைக்கலையோ இந்த ப்ரொஃபஷனில் நம்ம நம்மளை டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்தே ஆகணும். There is no other way. ஆமாம், அது ரைட். நீங்கள் டைரெக்ஷன் சைடாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபி சைடாக இருக்கட்டும், எனி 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 எந்த ப்ரொஃபஷன் எந்த டிசிப்ளினில் நீங்கள் இருந்தாலுமே சரி, we have to constantly we have to learn and improve our self. அப்போ தான் வந்து நம்ம ஒரு கிவன் மொமெண்ட்டில் நம்மளால் நம்ம பர்ஃபார்ம் பண்ண முடியும். இல்லைன்னா வாய்ப்பு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் கற்றுப்பீங்களா? அதுக்கப்புறம் 6 மாதம் 1 வருஷம் எடுத்து டைம் எடுத்து இது பண்ணிக்க முடியுமா? அப்படிலாம் டைம் கிடைக்காது. நம்ம ப்ரிப்பேர்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும், வரும்பொழுது நம்ம அதை பண்ணணுன்ற மாதிரி இருப்போம். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நான் நினைக்கிறேன்.
இது கூட நீங்கள் சொல்லிட்டீங்க. நான் இடையில ஒன்று கேட்டிருந்தேன், என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஃபிலிம் ஸ்கூல் போகிறது, திரைப்பட கல்வி கற்றுக்கிறது, அதெல்லாம் இருந்து
ஐயோ, நான் ஒரு தானே தத்தகாப்தகான்னு ஒரு படம் பண்ணிட்டு வந்து அதை ரிலீஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இதெல்லாம் ரொம்ப பெரிய கொஸ்டின்ஸ், அதை நான் அட்ரஸ் பண்ணுறதுக்கான இண்டிவிஜுவல் நான் கிடையாது. இன்னுமே பெட்டராக ஸ்ட்ராங்கான இண்டிவிஜுவல்ஸ் இருப்பாங்க. அவங்க இதுக்கு சரியான பதில் அவங்க தான் சொல்லணும், அதுதான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். At this point of time definitely I am not the right person to answer this questions.
ஃபிலிம் ஸ்கூல் வேணுமா வேணாமா அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. நீங்கள் ஃபிலிம் ஸ்கூலில் இருந்தாலும் சரி, ஃபிலிம் வெளியில் இருந்தாலுமே சரி, யார் கன்சிஸ்டண்ட்டாக சின்சியராக தொடர்ச்சியாக கற்றுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது இருக்காங்கன்னா அவங்க தான் இவால்வ் ஆவாங்க.
இன்னைக்கு வந்து நிறைய நேரம் எங்களோட சேர்ந்து நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்கு தெரிவுபடுத்துனீங்க. ஸோ அந்த வகையில் இவ்வளோ நேரம் இணைஞ்சிருந்து எங்களோட பேசுனதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன இன்வைட் பண்ணதுக்கு, இந்த ஸ்பேஸ் கொடுத்து நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கல்ல. ஏதோ ஒரு வார்த்தை எங்கேயோ யாராவது ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், இன்ஸ்பயர் பண்ணுன்ற நம்பிக்கை தானே நம்ம அந்த டிஸ்கஷனோட பாயிண்ட்டே. அண்ட் ஆல்சோ bottle Radha தியேட்டர்ஸில் இருக்குது. ஸோ இந்த வீக்கெண்ட் வந்து எல்லோரும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், செலிப்ரேட் பண்ணுங்கள். Thank you, thank you.